அன்புள்ளம் கொண்ட அமிர்தாஸ் ஜோதிடம் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். நம்ம வந்து இந்த பதிவில் ஆடி மாதத்துக்கு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து ஆடி மாதம்ன்றது ஒரு ஆன்மீக மாதம். இப்போ எல்லா கோயிலையும் உங்களுக்கே தெரியும், எல்லா கோயில்லையும் விசேஷங்கள் நடக்கும். அதுவும் இந்த கிராமத்து கோயில், அம்மன் கோயிலில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக நிறைய விசேஷங்கள் நடக்கும். அது மாதிரி ஆடி வெள்ளி வந்து நம்ம விளக்கு பூஜையெல்லாம் பண்ணுவோம். வெள்ளிக்கிழமை விரதம்னு சொல்லி இருப்பாங்க, ஆடி வெள்ளிக்கிழமை விரதம்னு இருப்பாங்க. இது எல்லாருக்கும் தெரியும். இப்படிப்பட்ட இந்த மாதம் அது மட்டும் இல்லை, இப்போ வந்து சூரியனுடைய பாதை வந்து மாறுது. சூரியன் இது வரைக்கும் உத்தராயணத்துல இருந்தது, இப்போலேருந்து தட்சிணாயனம் அப்படின்னு சொல்லி சூரியனுடைய பாதை மாறுது. இது வந்து ஒவ்வொருத்தருடைய லைஃப்லையும் எந்த விதமான பலன்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல்ல வந்து மேஷ ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். மேஷம்ன்றது காலபுருஷத்துல முதல் வீடு. இந்த ராசிக்கு அதிபதி செவ்வாய். இந்த இந்த மாசம் வந்து ஆடி மாசம் ஒரு ஆன்மீக மாசம் இல்லையா? இது வந்து இந்த ராசிக்கு பார்த்தீங்கன்னா சூரியன் நாலாவது வீட்டுல இருக்கார். உங்களுக்கு வந்து ரெண்டாவது வீட்டுல இருக்கக்கூடிய சுக்கிரன் இருக்கார் இல்லையா? அவர் வந்து இந்த ஆடி மாசம் பத்தாம் தேதி அன்னைக்கு, ஆடி மாசம் பத்தாம் தேதி அன்னைக்கு அவர் வந்து மிதுன ராசிக்கு போறார். மிதுன ராசிக்கு போறாரு. இந்த மாதிரி ஆ ஆடி ரெண்டாம் தேதியே வந்து உங்களுக்கு நாலா நாலாவது வீட்டுல, மேஷ ராசிக்கு நாலாவது வீட்டுல புதன் வந்து வக்ரமா இருக்கார். சூரியன் வந்து மூணாவது வீட்டுல நாலாவது வீட்டுக்கு போறாங்க உங்களுக்கு. அது மாதிரி வந்து அஞ்சாவது வீட்டுல வந்து கேது, அதோட செவ்வாய் இருக்கு. செவ்வாய் வந்து ஆடி பன்னெண்டாம் தேதி உங்க உங்க ராசிக்கு ஆறாவது வீட்டுக்கு போறாங்க. ஸோ இப்படி வந்து இந்த கிரக சூழ்நிலைகள் எல்லாமே உங்களுக்கு வந்து பனிரெண்டுல சனி ஏழரை சனி நடக்கிறது, சனி வந்து வக்ரமா இருக்கார். பதினொன்னுல ராகு இருக்கு. ஸோ இது வந்து எப்படி விதமான பலன்களை கொடுக்க போறது? பொதுவாக வந்து புதிய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் இந்த மாதம் கொஞ்சம் தவிர்த்துக்கணும். ஏற்கனவே நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்ததை இன்னும் நல்லா ஃபுல் ஃப்ளெட்ஜாக நீங்கள் செய்யறதுக்கு இது நல்ல ஒரு காலம். குடும்பத்தில் வந்து கொஞ்சம் வந்து எல்லார்ட்டையும் கொஞ்சம் சமாதானமாகவே போகிறதுக்கு உண்டான வழிகளை நீங்கள் கடைபிடிக்கணும். இப்போ வந்து எதுவாக இருந்தாலும் வீட்டில் பேசும்போது அது வந்து ஒரு காம்ப்ரமைஸ்டாக இருக்கணும். எல்லாத்துக்கும் ரொம்ப எரிச்சல் படாமல் கோவப்படாமல் எல்லா விஷயங்களையும் நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ணணும். அது மாதிரி முதலீடுகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் தள்ளி போடுறது நல்லது. இந்த மாதத்துல முதலீடுகள் வந்து நீங்கள் தள்ளி போடலாம். நம்மள்கிட்ட இருக்கிறத வந்து நம்ம காப்பாற்றிக்கணும் இல்லையா? நம்மள்கிட்ட உள்ளதும் போச்சு அப்படின்ற மாதிரி இல்லாமல் நம்மள்கிட்ட இருக்கிறத காப்பாற்றிக்கணும். அதனால புதிய முதலீடுகளை கொஞ்சம் தள்ளி போடலாம். வரக்கூடிய காலம் நல்லா இருக்கு. இந்த ஆடி மாதத்துக்கு உண்டான இந்த மாசத்துக்கு மட்டுமே உண்டான பலன்கள்.
வேலை தொழிலில் வந்து ஒரு சின்ன சின்ன சிக்கல்கள் வரலாம். ஆனால் வந்தோடனே சரி சின்ன சிக்கல்கள் தான், இது இல்லாமல் வாழ்க்கையே கிடையாது. நமக்கு வந்து ஏதான ஒரு பிரச்சனை வந்தால் தான் நம்ம சமாளிக்கும் போது நம்மளோட திறமை வெளிப்படும். நம்ம எல்லாத்துக்கும் நமக்கு என்ன திறமை இருக்குன்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்? ஸோ அதனால வந்து அந்த பிரச்சனைகள் வரும்பொழுது அதை நம்ம வந்து நம்பிக்கையோட நீங்கள் சமாளிக்கணும். அது மட்டும் இல்லாமல் வேலை தேடுறவங்களுக்கு கொஞ்சம் வெளிநாட்டு வேலைகள்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது இந்த மாசத்துல. ஸோ இந்த மாசத்துல அது மாதிரி திருமணம் அந்த மாதிரி பண்ணுறோம்னு வச்சுங்களேன், அது வந்து கொஞ்சம் டிலே ஆகும். திருமணத்துக்கு முயற்சிகள் வந்து கொஞ்சம் டிலே ஆகிறதுக்கு உண்டான சான்சஸ் தான் அதிகமாக இருக்கு. ஏன்னா உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் ஆறாவது வீட்டுக்கு வந்து மறைவு ஸ்தானத்துக்கு போகிறார். அதனால திருமண முயற்சிகள் கொஞ்சம் லேட் ஆகலாம். இருந்த போதிலும் வந்து இந்த மாதம் வந்து பொதுவாகவே எனக்கு திருமணம்லாம் செய்ய மாட்டோம் இல்லையா, திருமணம் நிச்சயம் பண்ண மாட்டோம், செய்ய மாட்டோம். அதனால அதை பற்றி பெரிய ஒரு கவலைகள் வேண்டியது. அது மாதிரி வந்து காதல் பண்ணுறவங்க கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரும், அதை நீங்கள் வந்து கொஞ்சம் பார்த்துக்கங்க. அது மாதிரி எதிர்பாராம பயணங்கள் வரலாம். வெளியில போகிறது எதிர்பாராம பயணங்கள் வரலாம். கிழக்கு திசையிலேருந்து பயணங்கள் வரலாம். அது அதிக வந்து நல்ல பலனை தரும். கிழக்கு பக்கம் நீங்கள் வந்து உங்களுக்கு பயணம் ஏற்பட்டதுன்னா அது உங்களுக்கு நல்ல பலனை தரும். அதே நேரத்தில் நீங்கள் வாகனங்கள்ல போகும்போது வரும்போது கவனமாக இருக்கணும். வாகனங்கள்ல போகும்போது கவனமாக இருக்கணும். மன அழுத்தம் கூடும். நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இல்லை வயிறு கோளாறுகள், ஜெரிமான பிரச்சனைகள் இதெல்லாம் வரலாம். இதெல்லாம் வந்து நீங்கள் கொஞ்சம் உடம்ப வந்து ஏதாவது கோளாறுனா உடனே டாக்டர்கிட்ட காமிச்சு பார்த்துக்கணும். பொதுவாக வந்து இந்த மாசத்துல வந்து ஆடி மாதம் இல்லையா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆன்மீக மாதம். இந்த மாசத்துல நீங்க வந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முருகனை வழிபடுறது மிக மிக முக்கியம். இந்த மாசத்துல நீங்க வழிபடணும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அன்னபூரணி வழிபடலாம். அப்படி இல்லாட்டினா பக்கத்துல இருக்கக்கூடிய கிராமத்துல வந்து உங்களுக்கு அம்மன் அம்மன் கோயில், காளியம்மன் கோயில், மாரியம்மன் கோயில், அங்கெல்லாம் பூஜை நடக்கும் இல்லையா, அந்த பூஜையில பால் வாங்கி கொடுத்து பால் அபிஷேகம் பண்ணி நீங்க அதில் கலந்துக்கலாம். ஸோ இந்த மாதிரிலாம் நீங்க பண்ணீங்கனாலே பொதுவாக அந்த ஆடி மாசத்துல எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாம ஈஸியா ஈஸி கோயிங் அப்படின்ற மாதிரி போயிருக்கும். பொதுவாக வந்து இதெல்லாம் இதெல்லாம் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இந்த ஆடி மாசத்துல நம்ம வந்து ஒரு சில விஷயங்கள் தள்ளி போட்டுக்கிறது நல்லது உங்களை பொறுத்த வரைக்கும். உங்களுக்கு ஏழரை சனி நடக்கிறது, அதே நேரத்துல பனிரெண்டாவது வீட்டுல சனி பகவான் வக்ரமா இருக்காரு. ஏழரை சனிலே பன்னிரெண்டாவது வீட்டுல சனி பகவான் வந்து ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு நல்லது செய்யும். ஆனா இப்போ வந்து அந்த சனி வக்ரமா இருக்கிறதுனால வர்றதும் உங்களுக்கு இதாகிடும். லாபஸ்தானத்துல ராகு இருக்கார், அவர் சனி பகவானோட வீட்டுல இருக்கார், அந்த சனி பன்னெண்டுல இருக்கார். அதனால தேவையில்லாத செலவினங்கள் நமக்கு ஏற்படும், அது மூலமா லாஸ் ஏற்படலாம். ஸோ இது மாதிரிதான் நீங்க புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி குரு பகவான் மூணாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து தெளிவான மனநிலைமை இருக்காது, குழப்பமா இருக்கும். அதனால எதுலையுமே நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது இந்த மாதிரி பண விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்கிறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லை, ரெண்டாம் அதிபதியும் குருவோட மூணாவது வீட்டுக்கு போறாரு. மூணாவது வீடுன்றது தைரிய வீர ஸ்தானம் அப்படின்னா கூட நமக்கு ஒரு சில விஷயங்கள்ல குழப்பங்களை கொடுக்கும், தெளிவாக முடிவெடுக்க முடியாத ஒரு தன்மைகளை கொடுக்கும். இதெல்லாம் கொடுக்கக்கூடிய மாசம்ன்றனால இந்த மாசம் கொஞ்சம் எல்லாத்தையுமே தள்ளி போடுங்க. அடுத்த மாசம் நம்ம பார்த்துக்கலாம். அடுத்த மாசம் உங்களுக்கு எல்லாமே நல்ல காலங்கள் தேடி வருது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் எல்லாத்துக்கும் அனுப்புங்க. உங்களுக்கு வந்து இந்த பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்றத, உங்களுடைய அபிப்பிராயம் என்ன அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம இது மாதிரி இன்னொரு வீடியோல மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.